இந்த இனிய விழாவின் தலைவர், சாதிக்க பிறந்த சரித்திர மைந்தன், பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, வரவேற்புரையாற்றிய மதிவாணன் அவர்களே, கருத்தரங்கை பங்கேற்று சிறப்பு செய்ய வந்திருக்கும் அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் அவர்களே, தோழர் மகேந்திரன் அவர்களே, திரு செந்தில் அதிபன் அவர்களே, திரு சிந்தனை செல்வன் அவர்களே, ஐயா அப்துல் சமது அவர்களே, மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கிற மேன்மைக்குரிய பெருமக்களே, பெரியோர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, பாசத்திற்குரிய பத்திரிகையாளர்களே, ஊடக உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அமைச்சர் அவர்களே, நன்றி. ஏன் நன்றி என்றால் இரண்டு பொருண்மைகளுக்காக. முதல் பொருண்மை, முத்தமிழறிஞர் கலைஞர் என்ற மாமனிதனுக்கு, இந்த நூற்றாண்டின் மேதைக்கு மூன்றாம் தலைமுறையாகிய நீங்கள் எடுக்கிற இந்த விழா அறிவு திருவிழா, நன்றியின் திருவிழா, நட்பின் திருவிழா. இந்த திருவிழா மூத்த தலைவனுக்கு இளைய தலைமுறை எடுக்கிற நன்றி திருவிழா என்று உங்களுக்கு நன்றி சொல்லுகிறேன். இரண்டாவது நன்றி, எனக்கு நீங்கள் வழங்கிய வாய்ப்புக்கு. இத்தனை பெருமக்களை, இதோ இத்தனை திருமுகங்களை, கூடத்தில் கூடியிருக்கிற இந்த பெருமக்களை, மாடத்தில் கூடியிருக்கிற எங்கள் அன்பு நண்பர்களை, இத்தனை நண்பர்களை அறிமுகம் செய்து கொள்வதற்கு வாய்ப்பளித்ததற்காக உங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். சாதிக்க பிறந்த சரித்திர மைந்தன் என்று நான் அடைமொழி சொன்னது வெறும் மோனைக்காக அல்ல. சாதிக்க பிறந்த சரித்திர மனிதன். சாவண்ணா நெடிலில் தொடங்கி சகரம் குறிலில் இணைத்து மோனைக்காக சொல்லப்பட்ட வார்த்தை அல்ல அன்பில் மகேஷ் அவர்களுக்கு நான் சொன்ன சொல். நண்பர்களே, அன்பில் மகேஷுக்கு முன், அன்பில் மகேஷுக்கு பின் என்று பள்ளி கல்வித்துறையை இரண்டாக பிரித்து பாருங்கள்.
நான் எனக்கு எட்டிய தகவல், நான் உணர்ந்த செய்தி, காற்று வந்து என் காதில் எழுதிவிட்டு போன தகவல், இவர்களை பார்த்து சொல்லுகிறேன். முதலில் அரசு பள்ளிகளுக்கும் தனியார் பள்ளிகளுக்கும் ஒரு வேறுபாடு இருந்தது. அரசு பள்ளி என்பது மாற்றாந்தாய் வீடு மாதிரி இருந்தது. தனியார் பள்ளி என்பது மாமியார் வீடு மாதிரி இருந்தது. மாமியார் வீட்டுக்கு எல்லோரும் மகிழ்ச்சியாக போவார்கள், மாற்றாந்தாய் வீட்டுக்கு யாரும் போக மாட்டார்கள். இன்றைக்கு மாற்றாந்தாயாய் இருந்த அரசு பள்ளிகளை தாய் வீடாக மாற்றிய பெருமை நம்முடைய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுக்கு உண்டு. உங்களை வாழ்த்துகிறேன். நல்ல வழியில் தெளிவான சிந்தனையில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களை நாங்கள் வாழ்த்துவதற்கட்டும், தளபதி வாழ்த்துவார், உங்கள் தோழர் உதயநிதி வாழ்த்துவார், நண்பர்கள் வாழ்த்துவார்கள், ஊடக உலகம் வாழ்த்தும். எல்லாவற்றையும் விட இன்றைய விழா நாயகன் கலைஞர் எங்கிருந்தாலும் உங்களை வாழ்த்திக் கொண்டிருப்பார். உங்களை வாழ்த்துகிறேன். மூன்று தலைமுறையாக ஓர் இயக்கத்தோடு ஒரு குடும்பம் இணைந்திருப்பது என்பது இந்தியாவின் அதிசயம். அன்பில் ஐயா அவர்கள் கலைஞருக்கு தோழர், பொய்யாமொழி அவர்கள் தளபதிக்கு தோழர், நம்முடைய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அடுத்த தலைமுறையான உதயநிதிக்கு தோழர். இந்த மூன்று தலைமுறை சேர்ந்திருக்கிற இந்த அதிசயம் உங்களுக்குத்தான் நிகழ்ந்திருக்கிறது என்று நினைக்கிறேன். நண்பர்களே, கலைஞரின் புகழ்பாடும் விழா என்று அடிக்கோடிட்டு பேசிவிட்டு போனார் அமைச்சர். இந்த விழாவின் நோக்கம் என்பது யாது? இந்த விழா கூடுவது, கும்மி அடிப்பது, பொன்னாடை வருவது, பூமாலை சூடுவது, மாலை அணிவிப்பது, கரவொலி செய்வது, எங்கள் குயில்களைப் போல் நீங்கள் விசிலடிப்பது, இது மட்டும் இந்த விழாவின் நோக்கம் அல்ல. இந்த விழாவின் நோக்கம் என்பது ஒன்று, ஒன்றே ஒன்று, கலைஞர் என்ற தத்துவ தலைவனின் புகழை பாடுவதால் இன்னும் அவரிடமிருந்து இந்த சமூகம் என்ன பெற்றுக்கொள்ளப் போகிறது என்பதுதான் இந்த விழாவின் நோக்கமாக நான் நினைக்கிறேன். ஏன் திராவிட மாடல் என்ற ஒரு இயக்கம் தொடங்கப்பட்டது? ஏன் திராவிட மாடல் என்று இதற்கு பெயர் சொன்னது? ஏன்? நமக்கு சில லட்சியங்கள் உண்டு. அந்த லட்சியங்களை எட்டுகிறோமோ, எட்ட போகிறோமோ, இன்னும் கொஞ்ச காலம் கழித்து எட்டுவோமோ தெரியாது. ஆனால் நான் ஒன்றை ஒன்றை சொல்லிக் கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். பத்திரிகையாளர்களே, ஊடக உறவுகளே, வைரமுத்து திராவிட இயக்கத்தின் நோக்கம் என்று இதை சொன்னான் என்று சொல்லுங்கள். எங்கள் நோக்கமெல்லாம் ஒன்றுதான். ஆனால் அடிக்கோடிட்டு சொல்லுகிறேன், இதை இன்றைக்கு அடைந்து விட்டோமா என்பது இல்லை, நாளை அடைவோமா என்பது இல்லை, அடுத்த நூற்றாண்டை தொடுவோமா என்பதில்லை. இந்த லட்சியங்களை தொட்டே தீருவதுதான் திராவிட இயக்கத்தின் நோக்கம். 4 பேர், இந்த சமூகம் என்பது 4 பேர் என்று சொல்லுவார்கள். நான் சொல்லுகிறேன், இந்த சமூகம் என்பது 4 பேர் அல்ல, 4 பேரை கொண்டது அல்ல இந்த சமூகம், 4 பேர் இல்லாததுதான் இந்த சமூகம். ஒரு திருடன், ஒரு பிச்சைக்காரன், ஒரு கொலைகாரன், ஒரு விலைமகள், இந்த 4 பேரும் இல்லாத ஒரு சமுதாயம்தான் உண்மையான சமுதாயம். இதை நோக்கித்தான் உலகத்தின் எல்லா இயக்கங்களும் நடைபோடுகின்றன. எட்டுகிறார்களோ இல்லையோ தெரியவில்லை. இந்த நூற்றாண்டுக்குள், அடுத்த நூற்றாண்டுக்குள் இந்த லட்சியத்தை எட்டினால்தான் ஒரு இயக்கம் பிறந்ததற்கு அர்த்தம் இருக்கும் என்று நாங்கள் கருதுகிறோம். அதை நோக்கி நாம் பயணம் பண்ண வேண்டும் என்று நான் விரும்புகிறோம். நண்பர்களே, கலைஞர் என்ற ஒரு பெருமகனை தலைவராக பெற்றதற்காக நீங்கள் பெருமைப்பட வேண்டும். இப்படி ஒரு தலைவன் இனி பிறப்பானா என்று எனக்கு தெரியாது. எல்லா மனிதனும் ஒன்றுக்குத்தான் ஆசைப்படுகிறான். இறந்த பிறகும் வாழ்வதற்குத்தான் ஒரு மனிதன் ஆசைப்படுகிறான். நீங்கள், இவர்கள், நான், அவர்கள் எல்லோருமே இறந்த பிறகும் வாழ்வதற்குத்தான் ஆசைப்படுகிறோம். அதற்கு வாழ்க்கை என்பது என்ன தெரியுமா? இறந்த பிறகும் வாழ்வதற்கு ஆன பயிற்சிகளை பெறுவதுதான் வாழ்க்கை என்று நான் கருதுகிறேன். கலைஞர் வாழ்ந்த காலம் வரைக்கும் தான் மறைந்த பிறகும் வாழ்வதற்கான உச்சகட்ட பணிகளை ஆற்றிவிட்டு போயிருக்கிறார் என்பதுதான் உண்மை. திருவள்ளுவர் என்ற கல் சொல்லும் கலைஞர் யார் என்று, வள்ளுவர் கோட்டம் சொல்லும் கலைஞர் யார் என்று, திருக்குறள் உரை சொல்லும் வள்ளுவர் யார் என்று, கலைஞர் யார் என்று, திருவள்ளுவரை சுமந்த தத்துவங்கள் சொல்லும் கலைஞர் யார் என்று, திரை சொல்லும், பெண்கள் உரிமை சொல்லும், குடிசை மாற்று வாரிய வீடு சொல்லும், இந்த மண்ணுக்கு வேளாண் குடிகளுக்கு அவர் வழங்கிய இலவச மின்சாரம் சொல்லும் அவர் யார் என்று. அப்படிப்பட்ட ஒரு முக்கிய தலைவரை இங்கு நாம் கொண்டாட வந்திருக்கிறோம். மறந்து விடாதீர்கள், மறக்கப்படக்கூடிய தலைவர் அல்ல கலைஞர், நினைத்து கொண்டே இருக்க வேண்டிய தலைவர். அவருடைய வாழ்க்கையின் எந்த பக்கம் புரட்டினாலும் இதுதான் பயனுள்ள அரசியல் தத்துவம், பாடம் என்று வரலாற்றில் எழுதினார் அல்லவா, அந்த எழுத்துக்கு அவரேதான் முக்கியமான ஒரு விஷயம் என்று நான் கருதுகிறேன். நண்பர்களே, ராஜராஜ சோழன் நினைக்கப்படுகிறான். எதனால் நினைக்கப்படுகிறான் என்று பாருங்கள். அவர் கட்டிய அரண்மனை இன்றைக்கு இல்லை, அவன் சூடிய மகுடம் இன்றைக்கு இல்லை, அவன் தரித்த வாள் இன்றைக்கு இல்லை, அவன் உடுத்த பீதாம்பரம் இன்றைக்கு இல்லை. எது நிற்கிறது? அவன் இந்த மண்ணுக்கு கல்லால் செய்த கலைக்கோயில் மட்டும்தான் நிலைக்கிறது. ஏனென்றால் அரண்மனை அழிந்து போகும், கோயில் அழியாது. அரண்மனை என்பது தனி உடைமை, அழிந்து போகும். கோயில் என்பது பொது உடைமை, அழியாது. இதுதான் அடிப்படை. இந்த லட்சியங்களை எல்லாம் உள்வாங்கி மக்களுக்கு செலுத்துகிறவர் எவரோ அவன்தான் அடுத்த நூற்றாண்டிலும் நினைக்கப்படுவார் என்பதற்கு கலைஞர் அவர்களை எடுத்துக்காட்டு என்று நான் நினைக்கிறேன். ஒரு உண்மையை சொல்ல வேண்டும் நண்பர்களே. வயிற்றுக்கு சோறிட வேண்டும் இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம், பயிற்சி பல கல்வி தந்து இந்த பாறை உயர்த்திட வேண்டும் என்று மகாகவிதி சொல்லி சென்றான். அதை செய்தது நீதி கட்சியும் திராவிட இயக்கமும் காமராஜர் அவர்களும் கலைஞர் அவர்களும் இவர்களும் தான். இவர்களால் தான் வயிற்றுக்கு சோறிட வேண்டும் என்ற திட்டம் உருவானது. வாழும் மனிதருக்கெல்லாம் பயிற்சி பல கல்வி தந்து என்று சொன்னது அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வந்து இந்த காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார் என்று இந்த கவிதையில் உங்களுக்கும் ஒரு சிறு பங்கு இருக்கிறது. 21 லட்சம் குழந்தைகள் அதிகாலையில் புன்னகை புரிகிறார்கள். 21 லட்சம் குழந்தைகளின் புன்னகையோடு இந்த நாள் விடுகிறது என்றால் அது தளபதியின் காலை உணவு திட்டத்தாலும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியின் நிலையான செயற்பாடுகளாலும் என்று நான் நினைக்கிறேன். நண்பர்களே, ஒரு செய்தியை சொல்ல வேண்டும். வடநாட்டு திட்டங்களுக்கும் தென்னாட்டு திட்டங்களுக்கும் ஒரு வேறுபாடு உண்டு. இது ரொம்ப முக்கியமான பதிவாக நான் நினைக்கிறேன். வடநாட்டிலும் சத்துணவு கொண்டு வந்தார்கள் நம்மை பார்த்து. வடநாட்டு சத்துணவு பரிமாறப்படுகிற போதே நிராகரிக்கப்பட்டு விட்டது. ரொம்ப முக்கியமான செய்தி சொல்றேன். வடநாட்டு திட்டம் அடிப்படையிலே தோல்வி. என்ன தெரியுமா? மேல் வகுப்பு மேல்தட்டு பிள்ளைகள் தனியாக போய் உட்கார்ந்து கொண்டார்கள். கீழ்த்தட்டு மாணவர்கள் தனியாக ஒதுக்கப்பட்டார்கள். சமைக்கிற பெண்கள் தலித்து பெண்களாக இருந்தால் அந்த சோறு குப்பையில் கொட்டப்பட்டது. என்ன காரணம்? நீங்கள் அடிப்படையை தெரியாமல் திட்டம் போடுகிறீர்கள். கிழிந்த இலையின் மீது நீங்கள் சோறு பரிமாறுகிறீர்கள். நாங்கள் இலையை தட்டை வெள்ளித்தட்டு போட்டு அதன் மீது நாங்கள் பரிமாறுகிறோம். என்ன காரணம் தெரியுமா? ஜாதி என்ற வேர்கள் அகற்றப்படாமல் இந்த சத்துணவு திட்டம் வெற்றி பெறாது.
ஜாதி என்ற திட்ட, ஜாதி என்ற கட்டமைப்பை அடித்து ஒழித்து நகர்த்திய பிறகு அல்லது அதன் வீரியத்தை குறைத்த பிறகுதான் சத்துணவு திட்டம் இங்கு செயல்படுத்த தொடங்க முடியும். பெரியார் போட்ட திட்டம், அண்ணா வகுத்தது, கலைஞர் தொடர்ந்தது. ஜாதியின் மீது ஒரு பெரிய மாயை இருந்ததே, அந்த மாயையை ஒழித்த பிறகுதான் இந்த சத்துணவு திட்டம் இங்கே மேல்தட்டு மக்களும் கீழ்த்தட்டு மக்களும் ஒரே வரிசையில் உட்கார ஆரம்பித்தார்கள். பெரியாரை பார்த்து கேட்டார்கள், ஐயா நீங்கள் சொல்லுங்கள், ஜாதி பெரிதா மதம் பெரிதா? அவர் யோசித்து விட்டு சொன்னார், மதம் பெரிதல்ல, ஜாதிதான் பெரிதுன்னார். என்னையா, மதம் என்பது சர்வதேச அமைப்பு, உலக பேரமைப்பு, அது ஜாதி என்பது உள்ளூர் அமைப்பு. நீங்கள் மதம் பெரிதில்லை ஜாதிதான் பெரிது என்கிறீர்களே, ஏன்? பெரியார் சொன்னார், மதம்தான்ப்பா சின்னது, ஜாதிதான்ப்பா பெருசு. ஏன்? நீ நினைச்சா மதம் மாற முடியும், உன்னால ஜாதி மாற முடியுமா? ஜாதி அவ்வளவு வேர்பிடிப்பு கொண்டது. அந்த ஜாதியை ஒழித்து விட்டுத்தான் நீங்கள் இதற்கு வர வேண்டும், இந்த சத்துணவு திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். நண்பர்களே, கலைஞர் என்ற ஒரு மாமனிதன் நினைக்கிற பொழுது அவருடைய தமிழை, அவருடைய நகைச்சுவையை, அவரது சொற்பொழிவை, ஒரு தலைவன் மீது இத்தனை திறமைகள் கட்டமைக்கப்படுமா? எனக்கு தெரிந்து உலக தலைவர்களையும் பார்க்கிறோம், இந்திய தலைவர்களையும் பார்க்கிறோம். ஒரு தலைவன் மீது இத்தனை திறமைகள், எழுத்தாளன், பேச்சாளன், கவிஞன், பாடலாசிரியர், நாடகாசிரியர், தயாரிப்பாளன், கட்சி தலைவன், ஆட்சி தலைவன், குடும்ப தலைவன், ஒரு கூட்டணி தலைவன், இந்தியாவின் தத்துவ தலைவன், இத்தனை பெருமைகள் ஒரே ஒரு தலைவன் மீது இருக்கும் என்றால் அது கலைஞர் முத்தமிழ் அறிஞர் என்ற நம்முடைய தலைவனுக்கு மட்டும்தான் இந்த வாய்ப்பு இருந்திருக்கும் என்று நிச்சயமாய் கருதலாம். அவரோடு நெருங்கி பழகியவன் நான். 35 ஆண்டுகள் என்னுடைய அதிகாலை தொலைபேசி கலைஞரின் குரலால் கரகரத்திருக்கிறது. அந்த அதிகாலை புல்வெளியும் பறவைகள் பாடும் பாடலும் எங்கள் உரையாடலை தொடங்கி வைத்திருக்கின்றன. 10 நிமிடம், 20 நிமிடம், 30 நிமிடங்கள் என்றெல்லாம் எங்கள் அதிகாலை உரை நீளும். இந்த 35 ஆண்டுகளில் அவருக்கு உடல்நலமில்லாத போதும் எனக்கு உடல்நலமில்லாத போதும் தவிர நாங்கள் பேசாமல் இருந்ததில்லை. நான் ரசித்ததெல்லாம் அவருடைய ஆற்றலை கூட அல்ல, அவருடைய அழகை கூட அல்ல, அவருடைய அரசியலை கூட அல்ல. நான் ரசித்தது அவரது நகைச்சுவையை.
ஒரு அரசியல் தலைவனுக்கு இப்படி ஒரு மனம் இருக்காது. இரும்பினால் செய்யப்பட்ட பாதையில் ஓடிக்கொண்டிருக்கிற பொழுது மலர்களால் செய்யப்பட்ட இருதயத்தோடு அவன் பயணப்பட்டான் என்பது எனக்கு ஆச்சரியம். அவர் நகைச்சுவையை சொன்னா நீங்கள் எல்லாம் ஆச்சரியப்படுவீர்கள் இப்படியா என்று. மன்னார்குடிக்கு மன்னை நாராயணசாமி கூட்டிட்டு போறார் கலைஞரை. கூட எல்லாரும் போறாங்க, மூத்த தலைவர்கள் எல்லாம். அன்பில் ஐயா கூட போனதாக கேள்வி. வீட்டை சுத்தி காட்டுறார். யார்? மன்னை சுத்தி காட்டிட்டு அங்க ஒரு முற்றம் இருந்திருக்கு. முற்றம்னா ஓப்பன் டு ஸ்கை இருக்கும், ஓடிஎஸ் இருக்கும், மேலே திறந்திருக்கும், மழை தண்ணீர்லாம் அங்கதான் விழும். அவர் சொன்னாரா மன்னை, ஏ கலைஞரே இங்க வந்து பாருங்க, இந்த முத்தத்துல தான் நான் பிறந்தனா. முற்றம் என்பதற்கு வட்டார சொல் முத்தம்னு சொல்லுவாங்க. முற்றம் முற்றம் முழுசா சொல்ல மாட்டாங்க. இந்த முத்தத்துல தான் நான் பிறந்தனா. கலைஞர் சொல்லியிருக்காரு, நீ மட்டுமா மன்ன, உலகத்துல எல்லாருமே முத்தத்துல பிறந்தவன் தான். இதை மண்ணை நினைவின் கடைசி சொட்டு இருக்கு வரைக்கும் மறக்காமல் ஊருக்கெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தார் என்பது. ஒரு மேடையில் நாங்கள் இருக்கிறோம். அப்போது மீன்வளத்துறை அமைச்சராக இருந்த சாமி என்பவர் மேடையில் அமர்ந்திருக்கிறார். எல்லோரும் பேச வேண்டும், நேரம் குறைவாக இருக்கிறது. அப்போது கலைஞர் இன்னொரு ஒரு சந்திப்புக்கு செல்ல வேண்டும். அப்போ எல்லோரும் கொஞ்சம் கொஞ்சமா பேசுங்கன்னு சொல்லிட்டு வர்றாங்க. அடுத்து மீன்வளத்துறை அமைச்சர் சாமி பேசுவார் சொன்ன அவர் கலைஞரை கடந்து இங்க வரார் ஒலிபெருக்கி முன்னாடி. கலைஞர் அவரை, சாமி ஐயா ரொம்ப பேசக்கூடாது, ஐர மீன் அளவுக்கு தான் பேசணும். அவர் மீன்வளத்துறை அமைச்சர், அவருக்கு எந்த மொழி புரியுமோ அந்த மொழியிலே ஊமை சொல்லி, நீ திமிங்கிலம் அளவுக்கு பேசுறாத, நீ சுறா மீன் அளவுக்கு பேசுறாத, ஐர மீன் தான் சின்னது இருக்குதுலையே, ஐர மீன் அளவுக்கு பேசிட்டு வா. இது என் காதுக்கு மட்டும் கேட்டு நான் வாய்விட்டு சிரித்து என்ன சொன்னார் என்று சபை கேட்டு நான் ஒலிபெருக்கியில் முன்னால் அறிவித்து அந்த சபையே கரவொலி செய்தது உங்களைப் போல. அதிகாரிகளை அவர் தழுவி போற அழகே அழகு. நீங்க ஒரு முக்கியமான விஷயம், அமைச்சர் எவ்வளவுதான் அதிகாரம் படைத்தவராக இருந்தாலும் அதிகாரிகளை கொஞ்சம் தழுவிக்கொண்டு அனுசரித்துக் கொண்டு போகிறவர்தான் சாதிப்பார். அன்பில் மகேஷுக்கு அதிகாரிகள்கிட்ட அவ்வளவு நல்ல பேர் இருக்கு. அழுத்தியும் சொல்லுவார், அன்பாகவும் சொல்லுவார், நினைத்ததை சாதிப்பார்.
ஒரு காவல்துறை மாநாடு. அந்த காவல்துறை மாநாட்டில் எல்லாரும் வந்திருக்காங்க. எல்லா ஐஜி, எல்லா டிஐஜி, எல்லா ஏசி எல்லாரும் வந்து உட்கார்ந்துருக்காங்க. உட்கார்ந்திருக்கும் போது அப்ப டிஜிபி திரு ராஜ்மோகன் அவர்கள், அவருக்கு தமிழ் கொஞ்சம் தடுமாறும், ஆங்கிலம் பிரமாதமா பேசுவார். அப்போ முதலமைச்சர் முன்னால தமிழ் பேசணுமேன்னு அவருக்கு ஒரு பெரிய நடுக்கம் வந்துருச்சு. ஒரு உதறல் இருக்கு அவருக்கு. அந்த உதறலை பார்த்துட்டு அவர் வேலைக்கு வந்திருக்கார். வந்துட்டு அவர் நடுங்குவது சபைக்கே தெரிகிறது, சபைக்கே தெரிகிறது. அவர் சொல்லியிருக்காரு, நான் நடுங்குவதை பார்த்து நீங்களெல்லாம் நகைக்கிறீர்கள். நான் நடுங்குவது முதலமைச்சருக்காக அல்ல, ஏசி அதிகமாக இருக்கிறது, ஏசிக்காகத்தான் நான் நடுங்குகிறேன் இருக்கார் கலைஞர். இது என்னையா ஆச்சரியம், நான் முதலமைச்சருக்கு நடுங்கவில்லை, ஏசிக்காகத்தான் நடுங்குகிறேன்கிறாரு. ஒரு டிஜிபி ஏசிக்கு நடுங்கலாமா? லட்சியவாதி, தன் சொல்லால் எழுத்தால் இந்த மண்ணை காப்பாற்றியவர், தன் லட்சியங்களை கொஞ்சம் கூட சமரசம் செய்து கொள்ளாதவர். சொரல் வல்லன், சோர்விலன், அஞ்சான், அவனை இகழ்வல்லல் யாருக்கும் அரிது என்பது திருக்குறள். ஒரு முறை உங்கள் அரசு மூன்றாந்தர அரசு சொல்லிட்டாரு HV Hande. எங்க சட்டசபையில நம்ம ஆட்கள்லாம் பாஞ்சிட்டாங்க. எங்கள் அரசை, கலைஞர் தலைமையில் ஆண்டு கொண்டிருக்கிற அரசை, நாட்டுக்கு நன்மை செய்து கொண்டிருக்கிற அரசை மூன்றாந்தர அரசு என்று இவர் சொல்வதா? எல்லாம் பாய போனார்கள். கலைஞர் கையை காட்டினார். கலைஞருடைய கை உயர்ந்தால் நாடு அமைதி கொள்ளும். உட்கார்ந்துட்டாங்க. அவருக்கு நீங்கள் எல்லாம் பதில் சொல்ல வேண்டாம், நான் சொல்கிறேன். சட்டமன்ற உறுப்பினர் இங்கே சொன்னார், இது மூன்றாந்தர அரசு என்று. தப்பாக சொல்லுகிறீர்கள், இது நான்காந்தர அரசு. ஒரு அறிஞருடைய மூளை எப்படி வேலை செய்து பாருங்க. எப்போ ஒரு விஷயம் சொல்றேன் உங்களுக்கு, இந்த மேடையில் நான் பேசுவது ரொம்ப எளிது, இவர்கள் பேசுவது எளிது. ஏனென்றால் எங்களுக்கு என்ன தைரியம் தெரியுமா? நாங்கள் பேசுகிற போது நீங்கள் யாரும் கேள்வி கேட்க மாட்டீர்கள். அந்த சுதந்திரத்தால் நாங்கள் தப்பாகவும் பேசுகிறோம், பிழையாகவும் பேசுகிறோம், அதிர்ந்தும் பேசுகிறோம். எங்களை கேள்வி கேட்கிற உரிமையை நீங்கள் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று ஒரு பேச்சாளன் ஒலிபெருக்கி முன்னால் பேசுகிறான். பேசுவது எளிது, பிழையாக பேசினால் கூட மன்னிக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு போய்விடலாம். சட்டசபை அப்படி அல்ல.
அந்த விவாதத்தில் பங்கு கொள்கிறவர் தான் அறிவாளி. ஒலிபெருக்கியில் சொற்பொழிவு செய்கிறவர் அறிவாளி அல்ல. சொற்பொழிவு செய்கிறவன் சுதந்திரமானவன், விவாதத்தில் பங்கேற்கிறவன் கட்டுப்பட்டவன். உன் ஞானத்தின் விளிம்பு எது? உன் அறிவின் உயரம் எது? உடைய மொத்த கல்வி அறிவின் திரட்சி எது என்று சபை கணித்து கணித்து வைத்து பார்த்துக் கொண்டிருக்கும். அதனால் கடிதம். இது சொற்பொழிவல்ல, விவாதம். விவாதத்தில் இடுகிறார் கலைஞர். இது மூன்றாம் தர அரசு அல்ல, நான்காம் தர அரசு. பிராமணன், சத்திரியன், வைசியன், சூத்திரன் என்று பிரிக்கப்பட்ட நான்கு வர்ணங்களில் இது நான்காவது வருமானமான சூத்திரனின் அரசு என்று சொல்லுகிறேன். நீங்கள் மூன்றாம் தர அரசு என்று சொல்லாதீர்கள், இது நாலாந்தர அரசு என்று சொல்லி சட்டசபை குறிப்பில் இன்னும் இருக்கிறது. இந்த வரலாற்று புகழ்பெற்ற பதில் சட்டசபை குறிப்பில் இன்னும் இருக்கிறது. இப்படிப்பட்ட தலைவனை நாம் இழந்திருக்கிறோம். நண்பர்களே, நீட்டி முழக்க எனக்கு ஆசை இல்லை. உங்களை பார்த்தால் பேசிக்கொண்டே இருக்கலாம் போல் தோன்றுகிறது. உங்கள் உடல் ஒரு வில்லிலிருந்து புறப்பட தயாராகிற அம்பு போல் நீட்டித்து விரைத்திருப்பதும், உங்கள் கண்களில் ஓர் ஆர்வம் கொப்பளிப்பதும், இந்த நாற்காலியை அசைக்காமல் நீங்கள் உட்கார்ந்திருக்கிற அழகும், மாடத்தில் யாரும் கலையாத இந்த ஆர்வமும் என்னை இன்னும் பேசச் சொல்கின்றன. ஆனால் என்னினும் மிக்கவர்கள், என்னினும் பண்பட்ட அறிவாளிகள் இந்த மேடையில் பேசுவதற்கு காத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நான் வழிவிட வேண்டும். நிறைவாக ஒரு செய்தி. கலைஞரை நீங்கள் பின்பற்ற வேண்டுமென்றால், கலைஞரை கொண்டாட வேண்டுமென்றால், கலைஞரின் நூல்களை தலைமுறை தாண்டி கடத்தி கொண்டே இருக்க வேண்டும். நீங்கள் விழாவுக்கு சென்றால், திருமணத்துக்கு சென்றால், யாருக்காவது பரிசு கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால் தென்பாண்டி சிங்கம் பரிசு கொடுங்கள், பொன்னர் சங்கர் பரிசு கொடுங்கள், திருக்குறள் உரை பரிசு கொடுங்கள், குறளோவியம் பரிசு கொடுங்கள், ரோமாபுரி பாண்டியன் பரிசு கொடுங்கள், பராசக்தி மனோகரா வசனத்தை பரிசு கொடுங்கள். உங்கள் பிள்ளைகளுக்கு தமிழ் உச்சரிப்பு வேண்டுமென்றால், தமிழ் வேண்டுமென்றால் பராசக்தி மனோகரா ஒளிநாடாக்களை உங்கள் கூடத்தில் ஒளிபரப்பிவிட்டு பிள்ளைகளோடு நீங்களும் உட்கார்ந்து கேளுங்கள். வசனம் முடிந்த போது கலைஞர் வாழ்க, சிவாஜி வாழ்க என்று சொல்லி உங்கள் கரவொலிகள் உயர்த்தட்டும். கடைசியில் ஒரு வார்த்தை, தயவு செய்து உங்கள் பிள்ளைகளுக்கு என்ன பெயர் வைக்கப் போகிறீர்கள் என்று சொல்லிவிட்டு போங்கள். நான் பார்க்கிறேன், என்ன உன் குழந்தைக்கு என்னம்மா பெயர்? ரூபஸ்ரீகா. உங்க பையனுக்கு என்னப்பா பெயர்? அஜய் தேவ்கான்.
ஜடாஸ்ரீ, புக்காவர்மன். டே, பெயர் வைக்கிறீர்கள் வடமொழியில், பொருளாவது தெரியுமா? வடமொழி மந்திரங்களை எப்படி திருமணத்தில் பொருள் தெரியாமல் ஓதுகிறார்களோ அதை கூட மன்னித்து விடலாம். காலமெல்லாம் அழைக்க வேண்டிய ஒரு பெயரை பொருள் தெரியாமல் எங்கள் பிள்ளைக்கு சூட்டுவது அழகா? தேன்மொழி என்று சொன்னால் அவள் மொழி தேன் போல இருக்க வேண்டும் என்று அவள் முயற்சி செய்வாள். வெற்றி செல்வன் என்று பெயர் வைத்தால் அவன் வெற்றி பெற துடிப்பான். கரிகாலன் என்று பெயர் வைத்தால் அவன் ஒரு அணைகட்ட துடிப்பான். ஒரு அன்பு மொழி என்று பெயர் வைத்தால் அவள் கடுச்சொல்லை தவிர்ப்பாள். காரண பெயர், தமிழ் பெயர் சூட்டினால் குணங்கள் கூடும். எதற்கு தமிழில் பெயர் வைக்க வேண்டும் என்று நினைக்கிறோம்? தமிழில் பெயர் வைத்தால் அந்த ஒரு பெயர் இந்த உலகத்தை ஆளும். ஓட்டர் ஐடியில தமிழ் பெயர், பாஸ்போர்ட்ல தமிழ் பெயர், கோர்ட்ல தமிழ் பெயர், உங்க ஆதார் கார்டுல தமிழ் பெயர். உங்கள் பெயர் ஒரு தமிழ் பெயர் வைத்தால் ஒரு 50-60 ஆண்டுகளுக்கு தமிழ்நாட்டின் காற்றில் இது சுற்றி கொண்டே இருக்கும். அதில் மொழி வாழும். இதெல்லாம் கலைஞர் இந்த மண்ணுக்கு விட்டு சென்ற அறம் என்று நினைக்கிறேன். அந்த அறத்தை பின்பற்றுங்கள். பிள்ளைகளுக்கு தமிழில் பெயர் சூட்டுங்கள். அன்பில் மகேஷ் அவர்களே, உங்களுக்கு மீண்டும் நன்றி சொல்கிறேன். இத்தனை இதயங்களை, இதயம் துடிக்கிற இதயங்களை, கலைஞர் மீது காதல் கொண்ட ஒரு சமூகத்தை எனக்கு அறிமுகப்படுத்தி என்னை வணக்கம் செய்ய வைத்திருக்கிறீர்கள். உங்களுக்கு நன்றி, வந்தவர்களுக்கு நன்றி. வாழ்க தமிழ், வெல்க கலைஞர். வருகிறேன். வணக்கம், நன்றி.
என்றும் மக்களின் பார்வையில் Red Tamil டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.